கார் வந்து இந்த சைடு வர வேண்டிய அவசியமே இல்லை. வண்டி ஆட்டோவும் பைக்கும் தான் வரும். அதுவே கஷ்டம் தான். நாங்கள்
லேடிஸ் குழந்தைய ஏற்றிட்டா அந்த குழந்தைக்கு அப்புறம் அவ சரி நிறுத்திருக்கணும். அவ அதையும் மீறி மறுபடியும் இருக்கிறவங்க மேலே அத்தனை பேர் மேலே எல்லாம் சத்தம் கேட்டு தான் நாங்கள் எழுந்து ஓடியாந்தோம். எல்லாம் கத்துறதை பார்த்து தான் நாங்கள் எழுந்து ஓடியாந்தோம். பார்த்தா அந்த லேடி அந்த காரை வச்சுட்டு அந்த ஏழு பேர் மேலேயும் ஏற்றிட்டு அவன் மட்டும் காரை நிறுத்தாத அவன் மட்டும் போயின்னே இருக்கா. போனது
என் பேர் அபிராமி. நாங்கள் எங்கள் இதான் எங்கள் எங்கள் வீட்டில் தான் சொந்த வீடு இது. ஓட்டு அனல் தாங்க முடியலன்னு நாங்கள் வெளியில் வந்து படுத்திருந்தோம். எங்கள் வீட்லேயும் விசேஷம் நடக்குது, பத்தாவது தெரு.
பத்தா தெரு.
அந்த விசேஷத்தினால நாங்கள் எல்லோரும் வரிசையாக இங்கே படுத்திருந்ததுனால எங்கள் தம்பி ஒய்ஃபுங்க எல்லாம் வெளியில் வந்து நாங்கள் படுத்துருந்ததுனால கார் வந்து இந்த சைடு வர வேண்டிய அவசியமே இல்லை. வண்டி ஆட்டோவும் பைக்கும் தான் வரும். அதுவே கஷ்டம் தான். நாங்கள் பகலில் கூட அது கூட அலோடு கிடையாது. ஆனால் இந்த முட்டு சந்துக்கிட்ட வந்து இது மாதிரி காரு குடிச்சிட்டு வந்து அந்த லேடி எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரில, காரில் ஏற்றிட்டு வந்து விட்டுட்டாங்க. நாங்கள் கத்தினி இப்போ அலறி எல்லாம் கத்தும் போது தான் தெரியுது காரு உள்ளே போய் நிற்கிது, முட்டு சந்தை கிட்ட போய் நிற்கிது. அந்த முட்டு சந்தை இல்லைன்னா அவள் கார் எடுத்துகிட்டு போயிட்டுருப்பா இந்நேரம்.
ஏழு பேர் மேலேயும் ஏற்றிட்டா.
முட்டு ச ஏழு பேர்
ஏழு பேர் மேலேயும் ஏற்றிட்டு அவன் மேலே ரெண்டு ஜென்ஸு படுத்திருந்தாங்க. ஏழு பேர் மேலேயும் ஏற்றிட்டு அவன் மட்டும் காரை நிறுத்தாத அவன் மட்டும் போயின்னே இருக்கா. போனதுக்கு அப்புறம் அவளை நாங்கள் மடக்கி பிடிச்சதுக்கு அப்புறம் அவள் ஃபுல்லாக ட்ரிங்க்ஸில் இருந்தான்றதுக்கோசம் அவளை அடிக்க யாரும் என் மேலே கையை வைக்காத விட்டுட்டோம். கீழே லாஸ்ட்டில் போலீஸ்காரங்க வந்தாங்க. அவங்க நாங்கள் பார்த்துக்குறோங்க, கேஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன் இட்டுட்டு போயிருக்காங்க. அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் கேஸ் கொடுத்துருக்கீங்களா?
நாங்கள் வந்து கேஸ் வந்து கொடுத்துருக்கோம், நாங்கள் ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
இப்போ
அவங்க தான் இந்த இதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
ரொம்ப வேகமாக ஓட்டு வந்தாங்களா அவங்க?
அவங்க வந்து வேகமாக தான் வந்தாங்க.
வேகம் வேகமாக ஓட்டிட்டு வந்திருக்காங்க.
அவங்க வேகமாக தான் ஓட்டின்னு வந்தாங்க. ஏன்னா எல்லாம் படுத்துற ஃபஸ்ட்டு ஒரு லேடிஸ் குழந்தைய ஏற்றிட்டா அந்த குழந்தைக்கு அப்புறம் அவ சரி நிறுத்திருக்கணும். அவ அதையும் மீறி மறுபடியும் இருக்கிறவங்க மேலே அத்தனை பேர் மேலேயும் ஏற்றிட்டு போயிட்டா.
இதில் அவங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு?
அவங்களுக்கு எல்லாருக்குமே காலு தான், எல்லாருக்கும் முட்டி, ஒருத்தவங்களுக்கு முட்டி நொறுங்கிட்டு தான், எல்லாருக்குமே காலு தான், எல்லாருக்கும் பாதம் காலு தான் ஃபுல்லாக.
எலும்பு கால் அடிபட்டிருக்கு, கால் எலும்பு நொறுங்கி இருக்கு வந்து. எல்லாரும் பாதம் தான்.
ஏன்னா இந்த வீட்டில் இருக்கிறவங்க மூணு பேர் வெளியே படுத்துனாங்க, மீதி பேர் ஊர்லேருந்து வந்தவங்க எல்லாம் வி விசேஷத்துக்கு வந்தவங்க தான் படுத்துன்னு இருந்தாங்க.
எல்லாம் சத்தம் கேட்டு தான் நாங்கள் எழுந்து ஓடியாந்தோம். எல்லாம் கத்துறதை பார்த்து தான் நாங்கள் எழுந்து ஓடியாந்தோம். பார்த்தா அந்த லேடி அந்த காரை வச்சுட்டு அந்த மூலையில் முட்டுல காரை விட்டு இறங்கவே இல்லை.
காரை விட்டு இறங்கவே.
அந்த லேடி ஃபுல்லாக ட்ரிங்க்ஸில் இருக்கோம், இறக்கணும், அப்புறம் இறங்கவே இல்லை. லாஸ்ட்டில் போலீஸ்காரங்க இட்டுமே ஸ்டேஷனாண்ட தான் இறக்குனாங்க அந்த லேடியை.